Hi friends, welcome to our channel. இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக Thirunelveli halwa ரொம்ப ரொம்ப ஈஸியாக வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி எப்படி வீட்டில் செஞ்சு அசத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இது கூட தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப சாஃப்டாக பிசைய வேண்டாம். ஜஸ்ட்டு அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி உருண்டையாக வச்சுக்கலாம். ஒரு கப் மாவு எடுத்துருக்கோம்ல, அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா புளிக்கணும். இப்போ 4 மணி நேரம் ஆயிட்டு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா புளிச்சு நமக்கு ரெடியாக இருக்கும். நம்ம கரைக்கும் போது கோதுமை பால் நமக்கு கிடைக்கும், அப்புறம் வேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கப் மாவில் நமக்கு இவ்வளோக்கான வேஸ்ட் கிடச்சிருக்கு. இதை தூர போட்டுடலாம். திருப்பி இந்த பாலை நம்ம எந்த பாத்திரத்தில் செய்யமோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றும் போதும் இன்னொரு தடவை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ண வேண்டியதுதான். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ நம்ம வந்து ஹீட்டை வந்து மாற்றிக்கலாம். அடி பிடிக்க மாதிரி இருந்தால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நமக்கு வத்தி வர திக்காக வர டைமில் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம மாவு எடுத்தோம்னா 1.25 கப் சுகர் தேவைப்படும். அதில் ஃபர்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து இப்போ இதில் நம்ம சேர்த்துடலாம். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு தண்ணி விடும். ஸோ அந்த தண்ணியுமே நமக்கு நல்லா வற்றணும். ஸோ கைவிடாமல் அது கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ இன்னொரு 1/4 கப் சுகர் தனியாக நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஹீட் பண்ணணும். இது வந்து நமக்கு Halwa கலர் கொடுக்கறதுக்காக. தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்ல, நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும், அதுவாக தண்ணி விட்டுரும். இப்போ பாருங்கள், லைட் கலராக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கலராக இருந்தால் அல்வாக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கரெக்டான பதம். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவோடு நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அல்வாக்கு சூப்பரான கலர் நமக்கு கிடச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இனி வந்து நல்லா கொதித்து நமக்கு திக்காக வர வர வெயிட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நெய் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் ஏலக்காய் தூள் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணலாம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இந்த நெய்யெல்லாம் உள்வாங்கினதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஸ்பூன், ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே Halwa வந்து நமக்கு ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக நம்ம வந்து முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ Halwa ரெடி ஆகிட்டுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு வரணும். அப்போனா Halwa ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். எக்ஸஸாக நமக்கு வந்து நம்ம நெய் ஊற்றினோம் அப்படின்னா அது வந்து உள்ளே இழுத்துக்கிடாமல் வெளியிலே இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக சூடான Halwa ரெடி ஆகிட்டு ஆறினோன்னு இன்னும் நமக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும். அது மாதிரி பால் எடுத்து நம்ம பண்ணால் தான் கண்ணாடி மாதிரி சூப்பராக வாயில் போட்ட மாதிரி கரையிற மாதிரி Halwa கிடைக்கும். கண்டிப்பாக அந்த தீபாவளிக்கு செஞ்சுங்க.